Hi guys, welcome to SRP Farms. இப்போ நம்ம தேன் பெட்டி செக் பண்ண போகிறோம். வீக்லி ஒன்ஸ் ஒரு தேன் பெட்டி செக் பண்ணுவோம். எல்லா தேன் பெட்டியும் செக் பண்ணுவோம். வீக்லி ஒன்ஸ் ஒவ்வொரு பெட்டி செக் பண்ணுவோம், ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, மேக்ஸிமம் ஏதாவது அட்டாக் ஆகிருக்கான்ட்டு. இந்த பெட்டியில் பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது தேனீக்களோட எதிரி பல்லி இருக்குது. பல்லி, உடக்கான், எறும்பு இதுங்கெல்லாம் கொஞ்சம் தேனி பெட்டிகளை வந்து தேனீக்களை பயமுறுத்தி வெளியில் போக வைக்கும். இதை கொஞ்சம் பார்த்து உஷாராக வச்சுக்கோங்க. தேன் பெட்டிக்கு பக்கத்தில் பல்லி இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த பெட்டி பாருங்கள், ஏற்கனவே பிரித்த பெட்டி இது.
This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the review portal site.
அடுத்த பெட்டி பாருங்கள், இது போன வாரம் தான் பிரித்தோம். பிரித்து ஒரு 10 நாள் தான் ஆகுது. ராணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. புது ராணி வந்து ராணி டேக்கர், சாரி பெட்டி டேக்கர் எடுத்துக்கிச்சு. ஸோ இப்போ அடுத்த கமாண்ட் வந்து புதுசாக அடை கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ 4 ஃப்ரேம் இதில் இருக்குது. புதுசாக அடை கட்டுவாங்க. ஸோ அது ராணி பாக்ஸை ஃபுல்லாக டேக் கேர் பண்ணதுக்கப்புறம் அடையை கட்ட கமாண்ட் கொடுப்பாங்க. ஸோ இங்கே ஃபீடு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸில் தான் இருக்குது. புதுசாக இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு 1 வீக்கில் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் பாக்ஸ் போகலாம். அடுத்த பெட்டி பார்க்கும்போதே பாருங்கள், ஒரு பெரிய ஆச்சரியம், சாரி ஒரு பெரிய அதிர்ச்சி. இங்கே பாருங்கள், பெட்டிக்கு பக்கத்துலேயே சிலந்தி பூச்சி கூடு கட்டியிருக்கு. இங்கே பறக்கிற தேனீக்கள் எல்லாம் சிலந்தி வலையில் மாட்டுனுச்சு அப்படின்னா சிலந்தி சாப்பிட்ரும். பாருங்க, கொஞ்சம் ஜூம் அவுட் ஆகலை, கிளியராக வரல. ஒரு நிமிஷம் நான் கிளியராக செக் பண்ணிக்கிறேன். அது கிளியராக பண்ணும்போது நீங்களே பாருங்கள், அழகாக தேன் பூச்சியை பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருக்கும். டெய்லி ஒவ்வொன்றும் பிடிச்சி சாப்பிட்டது அப்படின்னா டெய்லி இல்லை, வலையில் மாட்டுறது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்கும். அது பக்கத்துலேயே இது இப்போ தேன் பெட்டி இருக்கிறதுனால வலையில் கம்பல்சரி மாட்டும் அது. ஸோ நம்ம இப்படி விட்டுட்டோம் அப்படின்னா தேன் பூச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தேன் பூச்சியோட ஸ்ட்ரென்த்து கம்மியாயிடுச்சுன்னா பூச்சி வெளியில் ஓட ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்மளது ஒரு டைம் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் விட்டு வேக்ஸ் மேத் அட்டாக் ஆகி ஒரு பெட்டி போயிடுச்சு. ஸோ அது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விட்டுறக்கூடாதுன்ட்டு இப்போ எல்லா பெட்டியும் செக் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தேன் பெட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணுறது தான் பெஸ்ட்டு உங்களுக்கு. வீக்லி ஒன்ஸ் பண்ணலனாலும் 10 டேஸ் ஒன்ஸாவது கம்பல்சரி பண்ணுங்கள். பெட்டியோட சைடு அடிப்பலகை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பூச்சி பல்லி ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக எறும்பு ஏறுதான்றதை அடியில் ஸ்டாண்டில் செக் பண்ணிக்கோங்க. ஆயில் இல்லைன்னா வேறு ஏதாவது பவுட்ரு வேணாம், பவுட்ரு தவிர வேறு எது வேணாலும் போட்டுக்கலாம். சாப்பீஸ் கூட போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேனீக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா தேனீக்கள் வேறு இடத்துக்கு போக பார்க்கும். ஸோ நமக்கு பெட்டி லாஸ் ஆகிடும்.
முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஃபுல்லாக க்ளீன் பண்ணலன்னா கூட அடிப்பலகை சைடில் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் இதை க்ளீன் பண்ணி ஆகணும். நான் ஒர்க்கில் விட்டதுனால தான் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வேக்ஸ் மாற்று தான், ஒரு பெட்டி ஃபுல்லாக லாஸு. எவ்வளோ பெரிய புழுவெலாம் இருந்தது. ஒரு 20 நாள் 25 நாள் பார்க்காம விட்டுட்டேன். ஆனால் மொத்தமாக வேக்ஸ் மாற்று அட்டாக் ஆகி ஃபுல்லாக தேனீக்கள் போயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் யாரும் விட்டுறாதீங்க. தேன் பெட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி 10 நாளைக்கு ஒரு வாட்டி பார்த்துருங்க. சும்மா செக் பண்ணி மட்டுமாவது பாருங்கள். அடை எடுத்து தேனீக்கள் அட்டாக் ஆகிருக்கா, வேக்ஸ் மாத்து ஏதாவது அட்டாக் ஆகிருக்கா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிவிட்டா உங்களுக்கு பெஸ்ட்டு. இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சைடு பலகையை மட்டும் கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி க்ளீன் பண்ணால் கூட போதும். உங்களுக்கு ஒர்க் இருக்குது, டைம் இல்லை அப்படின்னா கூட ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸில் நீங்கள் இதை க்ளீன் பண்ணிக்கலாம். சைடில் மட்டும் லைட்டாக பெட்டி நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் கீழே கேமரா எடுத்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு கையில் பாக்ஸ் நகர்த்தி க்ளீன் பண்ண முடியல. ரெண்டு கையில் இது க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். பாருங்கள் சைடில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்ட்டு. ஓ, அந்த கேப்பில் தான் வேக்ஸ் மத்து முட்டை வச்சு உள்ளே போகும் புழுவு. அது உள்ளே போகாது. நீங்கள் அப்பப்போ 10 டேஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. பெஸ்ட்டு வீக்லி ஒன்ஸ் முடியல அப்படிங்கும்போது 10 டேஸ் ஒன்ஸ் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். உங்களுக்கு சுத்தமான தேன் வேணாலும் சரி, தேனி பெட்டி வேணாலும் சரி, SRP forms contact பண்ணுங்கள். நான் கான்டாக்ட் நம்பர் கீழே தரேன். நம்மளோட ஃபார்ம்ஸ் வந்து இளம்பிள்ளையில் இருக்குது. நாட்டுக்கோழி தேன் வச்சிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.